இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு சேல் பார்த்தீங்கன்னா, நல்ல ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டி ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா, நல்லா நமக்கு கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறதுக்கு சரியான இடங்க. கமர்ஷியலாக யாரெல்லாம் வந்து இடம் பார்த்துட்டு இருந்தீங்களோ அவங்களுக்குலாம் இது ஒரு ஏத்த இடங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல ஒரு ஹைவே ரோடு பாயிண்ட்டே வந்துருதுங்க. பாருங்க, நேஷனல் ஹைவே ரோடு பாயிண்ட்லேயே நம்ம இடம் வந்துருங்க. இந்த இடத்துடைய மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டுங்க. சரியாக நூற்றி ஒரு சென்ட் கொண்ட ஒரு இடம் தாங்க இன்றைக்கி சேலுக்கு வந்திருக்கு. இது பாருங்க, நல்ல பில்டிங்கோட தாங்க இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சேலம் டு அரூர் ஊத்தங்கரை போகிற மெயின் என்ஹெச் ஹைவே ரோட்லேயே இருக்குதுங்க. சேலம் டு அரூர் ஊத்தங்கரை போகிற ஹைவே ரோட்டில் நமக்கு ரோடு பாயிண்ட் கிட்டத்தட்ட நூற்றி இருபது அடி ரோடு பாயிண்ட்லேயே நமக்கு இந்த இடம் வந்துருதுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பில்டிங் நல்லா அருமையாக இருக்குதுங்க. இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து பேப்பர் மில்லாக ஓடிட்டு இருந்ததுங்க. ஒரு பேப்பர் மில்லாக ஓடிட்டு இருந்த இடங்க. இப்போ அவங்க வந்து பேப்பர் மில்லை க்ளோஸ் பண்ணிட்டு இந்த இடம் கொடுக்குறாங்க. இந்த இடத்துடைய மொத்த பரப்பளவு ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டுங்க. நமக்கு ரோடு பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடி நமக்கு வந்து தார் ரோடு பாயிண்ட்ல வந்துருதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்துக்கு சேர்ந்தது தாங்க. தருமபுரி மாவட்டம் நமக்கு வந்து சேலம் மாவட்டத்துடைய பவுண்டரியில் வரும். ஆனால் இது வந்து தருமபுரி மாவட்ட எல்லைக்கு உட்பட்டதுங்க. நல்ல ஒரு godown பர்பஸ்க்கு இல்லை ஒரு மில்லு பர்பஸ்க்கு இடம் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடம் சூட்டபிள் ஆகுங்க. எம்டி நிலம் வாங்கி நீங்கள் பில்டிங் கட்டி இந்த மாதிரி டெவலப் பண்ணி கொண்டு வரதுக்கு இது எல்லாமே செட்டப்போடு இருக்குங்க. உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எந்த செலவுமே கிடையாதுங்க. பில்டிங்லாம் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருக்கு. எங்கேயுமே டேமேஜ் கிடையாதுங்க. நல்லா ஒர்க்கிங் எல்லாமே வந்து நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன்ல ரொம்பவே நல்லா நீட்டாக இருக்குங்க. இதில் யூஸ் பண்ண கரண்ட்டை மட்டும் அவங்க வந்து சரண்டர் பண்ணிட்டாங்க. நம்ம வேணும்னா இதில் ஆல்ரெடி நூறு ஹெச்பி கரண்ட் யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதை சரண்டர் பண்ணிட்டாங்க. நம்ம வேணும்னா நமக்கு எவ்வளோ ஹெச்பி தேவை தேவையோ அதை ஈஸியாக நம்ம வந்து அப்ரூவல் வச்சு வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பில்டிங் மட்டுமே பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் சதுரடியில் இருக்குங்க. அதாவது முப்பத்தி ரெண்டுக்கு கிட்டத்தட்ட வந்து முந்நூறு அடி நீட்டமும், அது இல்லாமல் தனியாக ரெண்டு மூணு பில்டிங் இருக்குங்க. இந்த இந்த ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்ல பத்தாயிரம் சதுரடியில பில்டிங் போக நமக்கு எம்டி நிலமும் நிறைய இடம் இருக்குங்க. இந்த ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்ல பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரம் ஒரு பத்து தென்னை மரம் இருக்குங்க. போக நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த பத்தாயிரம் சதுரடி பில்டிங் ஒன்று வந்துருதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்பி வேலி வசதியோட தாங்க இருக்குது. இந்த இடத்த சுற்றியுமே கம்பி வேலி வசதியோட தாங்க இருக்குது. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் நம்ம எந்த கம்பெனியோ இல்லை டிரான்ஸ்போர்ட்டோ இல்லை ஏதாவது டிஸ்ட்ரிபியூட்டர் எது நம்ம கொண்டு வந்தாலுமே நமக்கு வந்து வேலையாட்கள் எனி டைம் நமக்கு கிடைச்சிருவாங்க. ஏன்னா நம்ம இடத்துடைய கேட் வாசல் தாங்க கோம்பூர் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. நம்ம இடத்த சுற்றியுமே வந்து கிராமங்கள் ஊர்கள் நிறைய இருக்கனால வந்து இங்கே நமக்கு வேலையாட்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. எனி டைம் நமக்கு வேலையாட்கள் கிடைச்சிக்குவாங்க. வேலையாட்கள் வந்து போகிறதுக்கு சௌரியமாக நம்ம இடத்தோட கேட்டு வாசப்படி தாங்க வந்து கோம்பூர் பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க. அந்த பஸ் ஸ்டாப் வாசல்லே தாங்க நம்ம இடமும் அமைஞ்சிருக்கு. பாருங்க, இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சேலம் அயோத்தியப்பட்டினம் டு அரூர் ஊத்தங்கரை போகிற ரோடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா கோம்பூருங்கிற பஸ் ஸ்டாப் ஒட்டி தாங்க நம்ம இடம் வருது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நேஷனல் ஹைவேங்க. ஹைவே ஒட்டியே நம்ம இடம் வந்துருங்க. அதே மாதிரி எனி டைம் வந்து வேலையாட்கள் வந்து போகிறதுக்கு வசதியான பஸ் பாருங்க, பஸ் ஸ்டாப் ஒட்டியே தாங்க நம்ம இடம் அமைஞ்சிருக்கு.
நம்ம இடத்த பொறுத்தவரை நமக்கு வந்து ஒரு போர் ஒன்று வந்துருதுங்க. இங்கே வந்து தண்ணிக்கு பிரச்சனை இல்லைங்க. தண்ணி வளமும் நல்லா இருக்குது. நம்ம ஃபேக்ட்ரிக்கு தேவையான, அதாவது நம்ம ஃபேக்ட்ரியோ மில்லோ இல்லை என்ன கொண்டு வரோமோ அதுக்கு தேவையான அளவுக்கு இங்கே வந்து தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. தண்ணி நமக்கு எனி டைம் கிடைச்சிருங்க. இந்த மில்லை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து பேங்க் அடமானமோ லோனோ கடனோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிளியர் டாக்குமெண்ட்டுங்க. இந்த இடத்துடைய சிக்னேச்சர் பார்த்தீங்கன்னா வெறும் நாலே கையெழுத்து தாங்க. நாலே கையெழுத்து கிளியர் டாக்குமெண்ட் தாங்க இந்த இடம் இருக்குது. அதனால் வந்து வாங்க வரவங்க எந்த பிரச்சனையும் இல்லைங்க. நம்பி, அதாவது எந்த வில்லங்கும் இல்லாத சொத்துங்க, நம்பி வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து சதுரடியில தாங்க இருக்குது. ஃபியூச்சரில் ஒருவேளை நம்ம இந்த இடத்த எடுத்து லே அவுட் போடுறதுனாலும் நமக்கு ரொம்ப செலவு மிச்சங்க. ஏன்னா இந்த இடம் ஆல்ரெடி சதுரடியில் இருக்கிறனால நமக்கு அந்த செலவு கொஞ்சம் மிச்சங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஏக்கர் ஒரு சென்ட்டுங்க. நம்ம இடம் பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்துக்கு சேர்ந்தது. சேலம் மாவட்டத்துடைய பவுண்டரி தருமபுரி மாவட்டத்தில் வந்துருதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் மூணு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா சொல்றாங்க. ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு எட்நூத்தி அறுபது ரூபா கணக்கில் தாங்க வருது. அது ஃபிக்ஸட் ரேட் இல்லைங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். கிரையத்தை பொறுத்து முன்ன பண்ண அனுசரித்து கொடுத்துருவாங்க.